தமிழக அரசியல்ல ஒரே பரபரப்புங்க. நடிகர் விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு நோ சொல்லிட்டாராம். இந்த மாதிரி நியூஸ் தான் இப்ப வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப பிரபல பத்திரிகை ஒண்ணு கொளுத்தி போடுற மாதிரி ஒரு நியூஸை போட்டாங்க. என்னன்னா, அதிமுகவும் விஜயும் கூட்டணி வைக்க போறாங்கப்பா. இதை நாங்க சும்மாலாம் வந்து சொல்லல, ஆதாரத்தோட தான் வந்து சொல்றோம். என்ன ஆதாரம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. மாநாடுல நடிகர் விஜய் வந்து பாஜகவுக்கு எதிராக பேசினாரு, திமுகவுக்கு எதிராக பேசினாரு, ஏன் நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து கூட வந்து பேசினாரு. ஆனா இவரு அதிமுகவுக்கு எதிராக ஏதாவது பேசினாரா? இதுல இருந்து என்ன தெரியுது? அதிமுகவும் விஜயும் கூட்டணி வைக்க போறாங்கப்பா, இதுதான் நடக்க போகுதுன்னு இது மாதிரி கொளுத்தி போடுற மாதிரி நியூஸை போட்டு விட்டாங்க. இதை வந்து கேட்ட உடனே நிறைய பேரு உண்மையிலே ஒருவேளை இருக்குமோ, ரெண்டு பேரும் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு நிறைய பேர் மண்டைக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா இப்ப இதுக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு விளக்கம் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருக்கு, இது வந்து பொய்யான நியூஸ், எங்க சைட்ல இருந்து நாங்க இந்த மாதிரி யோசிக்கவே இல்லை. இப்படி இருக்கும்போது ஆதாரமற்ற செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு இந்த ஒரு நியூஸை வந்து நம்பாதீங்க அப்படின்னு இது மாதிரி விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே ஒரு சில பேரு விஜய்க்கு என்ன தில்லு பாத்தீங்களா, அதிமுக கூட்டணிக்கே நோ சொல்லியிருக்காரு, விஜய் பல ஆள் தான்ப்பா அப்படின்னு இது மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப விஜய் அவர்களா ஏடிஎம்கே கூட்டணிக்கு எஸ்ஆர் நோ சொல்ற கண்டிஷன்ல வந்திருக்காரு. உண்மையிலே எஸ்ஆர் நோ சொல்ற கண்டிஷன்ல இருக்கிறது யாரு? ஏடிஎம்கே தான் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க தான் பலமுறை ஆட்சியில வந்திருந்திருக்காங்க, எக்கச்சக்கமான வாக்கு வங்கியை வந்து வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்ப விஜய் அவர்கள் என்ன மைண்ட் செட்ல வந்திருக்காரு? நாங்க பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிச்சிருவோம், இருந்தாலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ற கூட்டணி கட்சிகளுக்கும் நாங்க வந்து சப்போர்ட் பண்ணுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா ஆட்சியிலையும் உங்களுக்கு பங்கு கொடுப்போம், அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்போம்னு இது மாதிரி இவர் பேசுனா ஏடிஎம்கே வந்து ஒத்துக்குமா? ஏன்னா ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்க, நம்ம வந்து ஆட்சி எப்படியாவது வந்து பிடிக்கணும், விட்ட ஆட்சியை பிடிக்கணும்னு இப்படிதான் வந்து ஒர்க் பண்ண வந்து பார்ப்பாங்க. ஆனா அப்படி இருக்கும்போது thalapathy vijay இருந்துகிட்டு நாங்க தான் வந்து முதல்வராவோம், எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு ஏடிஎம்கே கூட கூட்டணி சேர போனாருன்னு வச்சுக்கோங்களேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன தெரியுமா சொல்வாரு, தம்பி அங்கிட்டு ஓரமா போய் விளையாடுப்பான்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் சொந்த கட்சிக்குள்ளேயே தன்னோட தலைமைக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு ஓபிஎஸ் ஒரு ஓரம், தினகரனை ஒரு ஓரம்னு சொல்லிட்டு ஓரம் கட்டி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் 10% வாக்கு வங்கி வச்சிருக்கிற பாஜக கூட நாங்க வந்து கூட்டணி வச்சுக்க மாட்டோம், அப்படியே கூட்டணி வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் நாங்க இதை இப்ப சொல்ல மாட்டோம், எலெக்ஷன் வரைக்கும் பொறுத்து வந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் சொல்லுவோம் அப்படின்னு இந்த ஒரு கூட்டணியை பத்தியே சுத்தி வளைச்சு பேசிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் இருந்துகிட்டு நாங்க நிக்கிறோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னா அதிமுக சப்போர்ட் பண்ணுவாங்களா? கண்டிப்பா அதிமுக தான் இப்ப என்ன பொசிஷன்ல இருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் கூட கூட்டணி வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்னு எஸ்ஆர் நோ சொல்ற கண்டிஷன்ல வந்து இருக்காங்க. ஆனா இப்ப தமிழக வெற்றி கழகம் விளக்கம் சொன்னவுடனே ஒரு சில பேர் என்ன வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜயே அதிமுகவுக்கு நோ சொல்லிட்டாருப்பா, பாத்தீங்களா அவரோட தில்லு அப்படின்னு இது மாதிரி கிரியேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப விஜய் அவர்களுக்கு ஒவ்வொரு கூட்டணியா வந்து காலி ஆயிட்டு வந்துட்டு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவர் மாநாடுல என்ன சொல்லியிருந்தாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா ரெண்டுலயுமே வந்து நாங்க பங்கை கொடுப்போம் அப்படின்னு விசிகாக்கு துண்டு போடுற மாதிரி விஷயத்த வந்து பேசினாரு. அதை வந்து கேட்டவுடனே திருமாவளவன் அவர்களும் விஜயை பாராட்டுவாரு, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் இருந்துகிட்டு விஜயை வந்து கலாய்ச்சி விட்டுட்டாரு. இதெல்லாம் இப்ப பேசக்கூடாது, தேர்தல் நெருங்குற சமயத்துலதான் வந்து பேசணும், இதுல இருந்தே தெரியுது உங்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லை அப்படின்னு இது மாதிரி கலாய்ச்சி விட்டுட்டாரு. விசிகா தான் இப்படி சொன்னாங்கன்னு பார்த்தா அடுத்து காங்கிரஸும் சொல்லி வச்ச மாதிரி விசிகா என்ன சொன்னாங்களோ அதே மாதிரியே ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டாங்க. எங்களோட கூட்டணியில சலசலப்பு இருந்தா தானே பிரச்சனை, எங்களோட கூட்டணி நல்லா போய்கிட்டு இருக்கு, இப்படி இருக்கும்போது நாங்க எதுக்கு தமிழக வெற்றி கழகத்து கூட கூட்டணி வைக்கணும், கூட்டணின்ற பேச்சுவார்த்தைக்கே இடம் இல்லைன்னு ஒரே போர்டா போட்டு முடிச்சிட்டாங்க. அதனால இப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு கடைசியில யாரு வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா பாமக கூட கூட்டணி வைக்க தாங்க வாய்ப்பு இருக்கு. இதையும் நம்ம ஷியோர் ஷாட்டா சொல்ல முடியாது. ஏன்னா பாமக பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ தடவை சினிமா நடிகர்களுக்கு எதிராக எவ்வளவோ விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாமக விஜய் கூட கூட்டணி வைப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விதான். அதே சமயத்துல இப்ப விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்க எந்த கட்சியா இருந்தாலும் கொஞ்சம் தயக்கத்தை தாங்க வந்து காட்டுவாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் கிட்ட ப்ரூவன் ஓட்ஸ் கிடையாது. இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி எலெக்ஷன்ல நின்று அவர் சர்டன் பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், எந்த கட்சியுமே கொஞ்சம் வந்து நம்பிக்கையோட போய் கூட்டணி வைப்பாங்க. சரி, இவங்களுக்கு வந்து இவ்வளோ சதவீத ஓட்டு வந்து இருக்கு, இவங்க கூட கூட்டணி வச்சா நமக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு இந்த மாதிரி வந்து யோசிப்பாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு ப்ரூவன் ஓட்ஸ் கிடையாது. ஸோ அவருக்கு கிடைக்கிற ஆதரவும் அவருக்கு வர கூட்டமும் அப்படியே ஓட்டா மாறும்னு சொல்ல முடியாது. இப்படிலாம் வந்து இருக்கிறனால எந்த ஒரு கட்சியுமே விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்க யோசிக்க தான் வந்து செய்வாங்க. அதையும் மீறி கூட்டணி வச்சா கூட நீங்க முதல்வரா இருந்துக்கோங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு எந்த கட்சியுமே ஒத்துக்க மாட்டாங்கங்க. ஏன்னா விஜய் அவர்கள் இப்பதான் அரசியலுக்கு வந்து வராரு. ஆனா ஆல்ரெடி இருக்கிற கட்சிகள் எவ்வளவோ வருஷம் வந்து ஒர்க் பண்ணி உழைப்பை போட்டு நம்ம நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துடணும் அப்படின்னு நாளுக்கு நாள் உழைப்பை போட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த கட்சிகள் வந்து விஜய்க்கு அடிபணிஞ்சு போவாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஸோ இந்த சமயத்துலதான் சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை பத்தி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, இவருக்கு வர்ற கூட்டம்லாம் அப்படியே ஓட்டா மாறலாம் சொல்ல முடியாது, என்னமோ இவரோட அரசியல் வருகை என்னோட வாக்கு வங்கியில வந்து பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது. இவர் ஒரு இடத்துக்கு போனாரு அப்படின்னா பெரிய நடிகர் வந்திருக்காரு அப்படின்னு இவரோட ரசிகர்கள் பார்க்க தான் வந்து போவாங்க, அதெல்லாம் அப்படியே ஓட்டா மாறாது, இவரோட ரசிகர்கள் எனக்கு இன்னமும் ஓட் பண்ணதான் வந்து போறாங்க அப்படின்னு இது மாதிரி சீமான் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் 2026 தேர்தல்ல எந்த பெரிய கட்சி கூட கூட்டணி வச்சுக்காம சாதாரணமா தனித்து தான் போட்டியிட போறாருன்னு நமக்கு வந்து தோணுதுங்க. அவர் வந்து அந்த மாதிரி போட்டியிட்டு மக்கள் மனசுல ஒரு இடத்த பிடிக்கணும்னா கூட அவர் ஸ்ட்ராங்கான அரசியலை வந்து பண்ணணும். ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் வெளியே வராமே இருக்காரு. ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு அறிக்கையை வெளியிடுறது, ட்விட்டர்ல போஸ்ட் போடுறது அப்படின்னு போட்டுட்டு போனா இது வந்து பத்தவே பத்தாது. ஃபர்ஸ்ட் வந்து இவங்க 234 தொகுதிகளில் போட்டியிடணும், மக்கள் மனசை பிடிக்கணும் அப்படின்னா 234 தொகுதிகளுக்குமே போய் அங்க வந்து கள நிலவரத்துல வந்து கலந்துக்கணும். அதை விட்டுட்டு இவர் பாட்டுக்கு கட்சி ஆரம்பிச்சு மாநாடை நடத்திட்டு இன்னொரு படம் நடிக்க போனாருன்னு வச்சுக்கோங்களேன், இதனால ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல்ல சாதிக்கணும் அப்படின்னா இவர் வந்து போல்டான நடவடிக்கையை வந்து எடுக்கணுங்க. இப்ப தமிழக அரசியல்ல நிறைய விஷயங்கள் நடக்குதுன்னா அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் குரல் கொடுக்கணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்துச்சு. என்னன்னா, கிண்டி மருத்துவமனையில ஒரு டாக்டரை ஒரு பையன் வந்து குத்திட்டான். இந்த ஒரு சம்பவத்துக்கு நடிகர் விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாரு. இந்த அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழகத்துல பாதுகாப்பு இவ்வளவு தூரம் மோசமா இருக்கு, உயிரை காப்பாத்துற டாக்டர்ஸ்க்கு கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இந்த ஒரு அறிக்கையில வந்து கொந்தளிச்சிருந்தாரு. ஆனா இதுக்கு நிறைய பேர் என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, டாக்டர்ஸோட பாதுகாப்பை பத்தி நீங்க பேசலாமா, நீங்க போக்கிரி படத்துல என்ன வந்து பண்ணியிருந்தீங்க, இதே மாதிரி ஒரு சீன்ல டாக்டர் நீங்க வந்து கத்தியால குத்திருப்பீங்கல்ல, அந்த ஒரு சீனை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிதான் இந்த பையன் இப்படி பண்ணிருக்க கூட வாய்ப்பு இருக்கு, டாக்டர்ஸோட பாதுகாப்பை பத்தி நீங்க பேசலாமா, உங்க படத்துல நீங்க இந்த மாதிரி சீன் வைக்காம இருங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கருத்து சொல்லுங்கன்னு இந்த ஒரு விஷயத்துக்கு விஜய் அவர்களுக்கு நிறைய பேர் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எந்த விஷயத்துக்குமே வந்து அவர் குரல் கொடுக்கணுங்க. இப்ப இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்குதா, இது தப்பு, இது கரெக்டா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து போல்டா எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி போல்டா எடுத்து சொல்ற வேலையவே விஜய் அவர்கள் வந்து பண்ண மாட்டாரு. எதா இருந்தாலும் அறிக்கை வெளியிட்டுக்கலாம், இந்த ஒரு விஷயத்துக்கு அறிக்கை வெளியிடுங்க, இதுக்கு இப்படி பண்ணுங்க அப்படின்னு சும்மா பேப்பர்ல அரசியல் பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா இது தமிழக அரசியலுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இவர் மாநாடுல வந்து சீமான தாக்குற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்க ஒண்ணு சும்மா கத்திக்கிட்டு அப்படி பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அரசியல் பண்ணலாம் வரல அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்ப அந்த மாதிரி அரசியல் பண்ண வரல அப்படின்னா வேற எந்த மாதிரி அரசியல் பண்ணிருக்கீங்க, அதையாவது வந்து பண்ணணுமா இல்லையா? எதையுமே வந்து சொல்லாம நாங்க வந்து இப்படிதான் இருப்போம், நாங்க அரசியல்ல யாரையுமே எதிர்க்காம கொஞ்சம் ஸ்மூத்தா தான் வந்து போவோம், யார் பேரையும் சொல்ல மாட்டோம், நாங்க வந்து அப்படியே பொறுமையா ஹேண்டில் பண்ணி தான் போவோம் அப்படின்னா கண்டிப்பா இது தமிழக அரசியலுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. நீங்க வந்து மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த வேலைகளை வந்து பண்ணணும். மக்கள் வந்து யோசிக்கணும், பரவாயில்லையே விஜய் அவர்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாரே, இப்ப எல்லா தொகுதிகள்லையும் போய் வந்து பாக்குறாரே, கள நிலவரத்துல நல்லா வந்து இருக்காரு அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு பெர்செப்ஷனை வந்து கிரியேட் பண்ணணும். அந்த மாதிரி பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணாதான் மக்களும் வந்து ஓட்டு போடலாம், சரி பரவாயில்ல எத்தனை பேருக்கு நம்ம ஓட்டு போடுறோம், விஜய் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க ரிஸ்கே எடுக்காம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்களும் ரிஸ்கே எடுக்காம எப்போ யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அது மாதிரி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் தமிழக அரசியல மாற்றமே வராது. மாற்றம் வரணும் அப்படின்னா நீங்க முதல் நிறைய சேஞ்சஸை வந்து பண்ணணும், அப்பதான் வந்து மாற்றம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.